இங்க வரைக்கும் யானை வருதுன்னு கேள்விப்பட்டேன். இருக்கா? அதான் சிறுவாணி. கீழே அன்னதானம் எப்படிங்க? டெய்லியும் இருக்குங்களா? கரணம் தப்பினாலும் மரணம்.
Hello viewers, welcome back. இன்றைக்கி நானும் என்னோடய ஃப்ரெண்டும் வெள்ளிங்கிரி மலைக்கு வந்திருக்கோம். கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டு டைரக்ட் பஸ் இருக்குது உங்களுக்கு மலைக்கு வரதுக்கு. வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கம்பை செலக்ட் பண்ணிப்போம். 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க ஒரு கம்புக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வெயிட்லெஸ் ஆகிறத பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நடக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். குளத்துல தண்ணியே இல்லை. உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸை வாங்கிக்கங்க. மேலேயும் கடை இருக்கும். உங்கள் சேனல் பேர் சொல்லுங்கள்.
ஸோ என் சேனல் பேர் ஹவுரிதம் எக்ஸ்ப்ளோர். கண்டிப்பாக பாருங்கள், பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இவர் என்னோட ஃப்ரெண்டு தான், ரொம்ப வருஷமாக தெரியும். பட் ஃபர்ஸ்ட் டைமாக மீட் பண்ணுறோம் இப்போ தான். நல்ல கண்டென்ட்ஸ். இவரோட சேனலையுமே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Different டிஃப்ரெண்டான வைல்ட் அனிமல்ஸ் பற்றிலாம் போட்டிருப்பாரு. சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்க. கேளுங்க.
முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்ஸ் எடுத்துகிட்டு வரதை அவாய்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓம் நமச்சிவாயா. நம்ம ஸ்டார்ட் பண்ணுற டைம் வந்து 8:48. ஒரு ஆஃப்டர்நூன் 2 to 3 ஓ கிளாக்கில் ரீச் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம். இந்த வெள்ளிங்கிரி மலை சுமார் 15 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இயற்கையாக உருவான ஒரு மலை. முதல் மலை ஒரு சவால் மிகுந்த மலைன்னு சொல்லலாம். ரொம்ப கடினமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏறுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து மற்ற மலைலாம் நீங்கள் வந்து ஓரளவுக்கு சுலபமாக ஏற முடியும்.
அங்கேயும் குச்சி இருக்கு.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டுட்டு வாங்க, இல்லை வேஷ்டி அது மாதிரி கட்டிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் ஏறுறதுக்கு. ஜீன்ஸ்லாம் போட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. நிறைய பேர் ஆசைப்பட்டு வரேன்னு வந்துடுறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு மலை பாதியிலே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் ஆயிடுறாங்க. ஏன்னா அவங்களால ஏற முடியாமல். அதனால் நல்லா ஸ்டாமினா இருந்தால் மட்டும் நீங்கள் ஏறுங்க.
முடிஞ்ச அளவுக்கு உட்காந்துட்டு வாங்க எங்களை மாதிரி. அப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு மலையை கடக்க முடியும். ஆல்மோஸ்ட் 60 டிகிரி ஆங்கிள் இருக்குது. வெயிட் எடுத்துட்டு 2 ஹவர்ஸில் அவங்க போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு போயிடுறாங்க. அதாவது 7வது மலையாகட்டும், 6வது, 5வது, டெய்லியும் உங்களுக்கு இதுதான் சீசன் டைம்ஸில். நம்ம இதுக்கே மூச்சு வாங்கணும். அவங்க பாருங்கள், 25 kgs எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் செகண்ட் டைம் வரேன். ஃபஸ்ட்டு மலை ஒன்றும் பாதி கிடக்கல. என்னோடய ஃப்ரெண்டு ஒன்று வந்துட்டு இருக்காரு. Okay, let's continue.
இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா குச்சியே இல்லாமல் ஏறி இறங்கிட்டு வந்துட்டுருக்காரு. இப்போ இந்த ஏஜ்லேயும் அந்த அளவுக்கு ஸ்டாமினாவோடு இருக்கார். ஃபஸ்ட்டு மலையோட எண்டிங்கு. முதல் மலை வெற்றிகரமாக முடித்து விட்டோம் 1 ஹவரில். டைம் வந்து 9:48, 8:58க்கு ஏற ஆரம்பித்தோம். என்னோடய ஃப்ரெண்டு புவன் ஒன்றும் வரல, அவருக்காக தான் வெயிட்டிங்கு.
8:58. கையாட்டுறாரு பாருங்க, அவர் தான் என்னோட நண்பர் மிஸ்டர் புவன் வந்துட்டு இருக்காரு.
நீங்கள் போகிற வழியெல்லாம் கடைங்கள்லாம் இருக்கும்.
கடை இருக்கும்.
ஸோ நோ வரி. கொஞ்ச நேரம் ஓய்வுக்கு அப்புறம் செகண்ட் மலை ஏற ஆரம்பிக்கிறோம்.
செகண்ட் மலை இப்படிதான் ரூட் இருக்கும். ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது, ஈஸியா இருக்கும். செகண்ட் அண்ட் தேர்டு. எப்போ ஏறினீங்க? காலைல ஏறினீங்களா? நேற்று ஏறினீங்களா? நேற்று நைட் ஏறினீங்களா? எத்தனை மணிக்கு? 11:30க்கு ஏறினீங்க. எத்தனை மணிக்கு ரீச் ஆனீங்க? 5:30க்கா? இப்போ எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க? 6 மணிக்கு கிளம்புனீங்களா?
உணவுப் பொருட்களை வந்து கீழேருந்து ஏழாவது மலைக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.
எத்தனாவது மலைக்கு போறீங்க? எவ்வளோ நேரத்தில் ஏறுவீங்க? 2 மணி நேரத்தில் போயிடுவீங்களா? அப்படிங்களா? அங்கே மேலே அன்னதானம் பண்றாங்களா? சிவராத்திரி அன்னைக்கு போடுறதாக? இன்னைக்கு கிடையாது. கீழே அன்னதானம் எப்படிங்க? டெய்லியும் இருக்குங்களா? எத்தனை முறை ஏறுறீங்க ஒரு நாளைக்கு நீங்க? ஒரு முறை தான். டெய்லியும் ஏறுவீங்களா? உங்களுக்கு இந்த சீசன் மட்டும்தான் உங்களுக்கு வேலை. எவ்வளோ கிலோ இருக்கும் அதெல்லாம் வந்து? வா, நாம இந்த வெயிட் தூக்கத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த பேக் நீங்க சாதாரணமாக தூக்கின்னு போயிடுறீங்க. ரெண்டாவது மலை கொஞ்சம் அளவுக்கு ஹைட் இருக்கிறதுனால மரங்கள்லாம் நிறைய இருக்கு, பச்சை பசேன்னு இருக்கு. அந்த அளவுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் மலையில இருக்கிற கஷ்டம் செகண்ட் மலையில தெரியாது.
இப்போ நம்ம ஏற போகிறது வழுக்குப்பாறை.
போ போ போ. Happy to travel numeric 1 2 வருது இல்லையா? ஓம் நம சிவா. போயிட்டோம். சாரி, நானும் கூட தான் பார்த்துறேன்.
வெறுங்காலில் நடந்தீங்கன்னா அப்படியே கொதிக்கும், அந்தளவுக்கு ஹீட்டாக இருக்க பாறை.
ஒரு 5 மினிட்ஸ்ல ஏறிடலாம். உங்களுக்கு பாரு.
இதுதான் முதல் சொன்னேன். நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதில் வாட்டர் ஃபில் பண்ணிக்கோங்க. இதுதான் பாம்பாட்டி சித்தர் தவம் செய்த இடம். நிறைய பேர் எல்லாம் தரிசனம் பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்காங்க.
இன்னும் மோகன் சொன்னா இதோட கொஞ்ச தூரம் போனா ஈஸியாக தெரிஞ்சிடும், அவ்வளோதான்.
தயவு செய்து இந்த பிளாஸ்டிக்ஸ்லாம் எடுத்துட்டு வராதீங்க. பாருங்க, எல்லாம் பிளாஸ்டிக்ஸ். அப்படி எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க கூடயே பேக்ல போட்டு போயிடுங்க. இது வந்து மிருகங்கள்லாம் சாப்பிட்டுச்சுன்னு வச்சுங்களேன், இறந்துடும். அதோட வீட்டு தான் நாம வந்திருக்கோம். ஓகேங்களா? அதை நம்ம இயற்கையை காப்பாற்றுவோமே. பாருங்க எவ்வளோ குப்பைங்க. நீங்க கேஷுவலா ஒரு பேப்பர் நினைச்சிடுறீங்க, உங்களை பார்த்து 4 பேர் போடுவாங்க. நீங்க இதுவே நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா அதே உங்களை பார்த்து 4 பேர் எடுத்துட்டு போவாங்க.
வயசானவங்களாம் எங்களால் பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ கஷ்டப்பட்டு கடவுளை தரிசனம் பண்ண வந்துட்டுருக்கு.
பகவான் செம எனர்ஜியா வந்துட்டு இருக்காரு, நான் ஸ்டாப்பா வராரு. அடுத்த சுனை இங்க இருக்கு. எல்லா இடத்துலையும் பிளாஸ்டிக் தான். எவ்வளோ பிளாஸ்டிக்ஸ். இங்க தண்ணி பிடிச்சா அடுத்தது வந்து 6வது மலை தான் தண்ணி. இங்க போனீங்களா?
நாங்க நிறைய டைம் போயிருக்கோம். உள்ள இருட்டா இருக்கு, டார்ச் வெளிச்சம் அதை போட்டு. மிருகமெல்லாம் ஒண்ணும் இருக்காது.
பயம்தான் நம்மளுக்கு.
இந்த சுனை பக்கத்துலேயே ஒரு குகை இருக்குது.
இறங்கணும், வரும்போது அதே மாதிரி வரணும்.
லைட் இருந்துச்சுன்னா அதுவும் கூட ஃப்ரெண்ட்ஸோடு போங்க, தனியாக போகாதீங்க. சுமார் ஒரு 150லேருந்து ஒரு 200 அடி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அங்கே வந்து உள்ளே 2 சிவலிங்கம் இருக்கும். நீங்கள் தரிசிச்சுட்டு வரலாம். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க, உள்ளே எது வேணாலும் இருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு அவாய்டு பண்ணுங்க இந்த இடத்துக்கு போகிறதுக்கு.
இறங்கணும், வரும்போது அதே மாதிரி வரணும்.
என்னங்க 4வது மலை என்ன சொன்னாங்க. இதுக்கப்புறம் வெட்ட வெளி தானே. 4 தான் ஏற போறோம்னு நினைக்கிறேன். 4வது மலை தான் ஏற போறோம். ஆளுங்க இங்க வந்துட்டு இருக்காங்க. தெற்குள் அத்து மீறி நுழையாதீர்கள். 5 நிமிடத்தில் பிடிக்க போனோம் 5வது மலை, பிடிக்க போனோம் 4வது மலை. இப்போ நம்ம ஏறிக்கொண்டிருப்பது 5வது மலை. ரெண்டு தெரியுது இல்லைங்களா? அதுதான் பீமன் களி உருண்டை மலை.
அஞ்சாவது மலை வந்து ஒரே சமவெளியாக தான் இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நடக்கிறதுக்கு, எந்த கஷ்டமும் இருக்காது. என்ன ஒரு ட்ராபேக்கு, எந்த மரமும் இருக்காது, நிழலும் இருக்காது. வியூலாம் செமையாக இருக்குங்க. சில்லுன்னு காற்றும் அடிக்கும். அதனால் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கஷ்டம் தெரியாது நடக்கிறதுக்கு. இதுக்கு வந்து பீமன் களியுருண்டை மலைன்னு சொல்லுவாங்க. பஞ்ச பாண்டவர்கள் வந்து இங்கே வந்துட்டு போனதாக ஒரு ஐதீகம் இருக்குது. பீமன் களியுருண்டை மலை பார்த்திங்கன்னா எட்ஜில் இருக்கும். எவ்வளவோ மழை புயல் வந்தாலையும் கம்பீரமாக நின்றுட்டுருக்கு. அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். என் ஃப்ரெண்டு ரொம்ப டயர்ட் ஆகிட்டாரு. சரி பொறுமையாக வாங்கன்னு சொல்லிவிட்டு நான் முன்னாடி போயிட்டுருக்கேன்.
இவர் தாங்க ஒட்டன் சித்தரோட ஜீவ சமாதி. அவர் தான் நம்மளுக்கு வந்து ஏறி வந்தோம் இல்லைங்களா, அந்த பாதைகள்லாம் அமைச்சவர்.
அவருக்கு ஒரு நன்றியை சொல்லலாம். பாருங்க, இதுதான் பீமன் கல்லியுருண்டை மலை எப்படி நிற்கிது பாருங்க. இது மேலே தான் நம்ம ஏறி இறங்கணும். வியூ பாருங்க, செமையா இருக்குங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இங்கிருந்து நடந்து இப்படி வந்தோம்.
பீமன் கலியுருண்டை மலைக்கு கீழே உட்காந்துட்டு என்னோடய லஞ்சும் நான் முடிச்சிட்டேன்.
இங்கே மேலே எச்சில் உட்காந்துருக்கோம் மலைக்கு கீழே. ஷாப் ரெடி பண்ணுறாங்க கடைங்கள. ப்ரைஸ்லாம் ஒரு ஒரு மலைக்கும் ஒரு ரேட் இருக்கும். இப்போ 30 ருபீஸ் இருக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் மலை தான் தேர்ட் மலை வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு 10 ருபீஸ் 20 ருபீஸ் ஸ்டெப் ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா அவ்வளோ மலைக்கு மேலே எடுத்துகிட்டு வராங்க இல்லைங்களா, அதனால. கரணம் தப்பினாலும் மரணம். இப்போ டைம் என்னன்னா ஆல்மோஸ்ட் 2:15. நாங்கள் 2:15க்கு மலையில் இருக்கணும்னு நினச்சோம், முடியல. பயங்கர வெயில். இந்த மாதிரி கண்ணாடி போட்டுவாங்க, கேப் போட்டுவாங்க. பாருங்க, ஒரு வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி ஒன் வே பேக்கில் வாங்க. அப்போ தான் உங்களுக்கு சௌரியமாக இருக்கும் நடக்கிறதுக்கு. அதே மாதிரி ஷூ போட்டுக்குங்க. டே டைமில் நடக்கிறதாலும் சரி, நைட்டில் இருந்தாலும் சரி. ஏன்னா கால்லாம் குத்தும், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். நான் இந்த செகண்ட் டைம் வரேன். இந்த ட்ரெக்கிங்லாம் ஏறி ப்ராக்டிஸு, உடம்பு வந்து ஸ்டாமினா பவர் இருந்தால் மட்டும் ஏறுங்க, மற்றபடி ஏறாதீங்க. அப்புறம் நீங்கள் வந்து உங்களை அழைச்சிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. யோசிச்சு பாருங்க, உங்களை ஒரு 4 பேர் வந்து 5-6 பேர் வந்து பத்திரமா எடுத்துன்னு போய் கீழே மலையோட அடிவாரத்தில் விடணும். அதுக்கு தான் சொல்கிறது, உங்களால் நடக்க முடிஞ்சால் மட்டும் வாங்க. ட்ரெக்கிங்கா ரீல்ஸ் போடலாம் அந்த ஒரு எண்ணத்தில் மட்டும் வராதீங்க எப்பவுமே. பாருங்க, வா, கண்கொள்ளா காட்சி இல்லைங்களா? இப்போ இது வழியாக இறங்கி போகணும். அப்படியே போயிருக்கலாம், ரூட்டு மாதிரி வந்துட்டேன். நோ ப்ராப்ளம், இறங்குவோம். எத்தனை மணிக்கு ஏறினீங்க?
நாங்கள் காலையில் 10 மணிக்கு இருக்கோம் சார்.
10 மணிக்கு ஏறினீங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ தான் இறங்குறீங்களா?
கீழே இறங்குறோம் சார். நாங்கள் வெயிட் தூக்கிறதுக்கு வந்தோம்.
ஓ அப்படிங்களா?
அனந்தன வெயிட்டு.
ஆ சரி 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 சரி
இப்போ மூட்டை இறக்கி போட்டு இப்போ நாங்கள் கீழே இறக்கிட்டு இருக்கோம் சார்.
சரி சரி சரி. இங்கே வரைக்கும் யானை வருதுன்னு கேள்விப்பட்டேன்.
யானை இருக்கு சார்.
இருக்கா?
இருக்கு சார்.
ஐயோ.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு மலை எவ்வளோ ஏறுனீங்களோ, எவ்வளோ கஷ்டம் இருந்ததோ அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்கும் ஏழாவது மலை.
ஏழாவது மலை.
மக்களுங்க அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க இந்த வழியா.
ஆறாவது மலை வந்து நம்ம கீழே இறங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஏற வேண்டியதாக இருக்கும்.
சிக்ஸ்த்து மலை இறங்குறோம். அன்பார்ந்த சிவபக்தர்களே, இப்புண்ணிய தீர்த்தத்தை சுத்தமாக வைத்திருக்க உதவுங்கள். தண்ணீரில் உடுத்திய உடைகள் மற்றும் எந்த ஒரு பொருட்களையும் விட்டு செல்ல வேண்டாம். இது நாம் சிவனுக்கு செய்யும் பாவ செயல். இங்கே தான் ஆறாவது சுனையில் நம்ம குளிக்கணும். சுனை இங்கே தான் நம்ம போகணும். ஏழாவது மலை. என் ஃப்ரெண்டுக்காக வெயிட்டிங்கு. அவர் கொஞ்சம் ஸ்லோவாக நடந்து வராரு. வெயிட் பண்ணிட்டு போவோம் அவருக்காக. இந்த வழியாக தான் வரணும்.
மூலிகை தண்ணி நீங்கள் குளிச்சிங்கன்னா நீங்கள் வந்த பெயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா வலி எல்லாம் பறந்து போயிடும். இயற்கையாக வர்ற தண்ணிங்க. தண்ணி மைனஸில் இருக்குது. ஆள் வச்சு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா உறைஞ்சே போயிடுச்சுங்க. தண்ணி அந்தளவுக்கு சில்னஸாக இருக்குது. தண்ணிக்குள்ளே இருக்கிற சிவலிங்கத்தையும் நம்ம வணங்கிட்டு சின்ன குழியிலும் போட்டுட்டு அங்கேருந்து விடை பெற்றோம்.
இதுதான் கடைசி மலை, ஏழாவது மலை. இப்போ நாம நின்றுட்டு இருக்கிறது ஆறாவது மலை. இங்கே வரைக்கும் யானை வருமாங்க, பார்த்துக்குங்க. 1 hour ஆகும் நினைக்கிறேன் போகிறதுக்கு. தண்ணி வருதுங்களா?
இதுதான் லாஸ்ட்டு சொன்ன ஆறாவது மலையில் இருக்கும். ரெண்டாவது மலையில் ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் இல்லைங்களா, அவங்க இந்த ஏழாவது மலை வரைக்கும் அந்த வெயிட்டை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
340. பல மடங்கு ஏழாவது மலை கஷ்டம்.
வளைஞ்சு வளைஞ்சு பாம்பு மாதிரி தான் போக வேண்டியதாக இருக்கும். ஏன்னா வந்து அதோட மலை உச்சி அது மாதிரி இருக்கும். இடத்துல பாறையும் சில இடத்துல மண் சரிவும் இருக்கும். சார் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. காற்று நல்லா ஜில்லுன்னு அடிச்சிட்டு இருக்கு.
பாருங்க, அதுதான் சிறுவாணி தண்ணி. ஏறி வந்துட்டோம் நம்ம மேலே. சிவபெருமானை இப்போ பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.
ஆறாவது மலை நல்லா குளித்தோம் இல்லைங்களா, அந்த பெயின்லாம் ரிலீஃப் ஆகிட்டு ஒரு எனர்ஜியோட சாமியை பார்க்க போயிட்டுருக்கோம்.
சிவபெருமானை பார்க்க போகிறோம்.
செம காத்துங்க, யாரும் இல்லை. பொறுமையாக நின்று சாமி கும்பிடலாம்.
நிறைய பேர் தரிசனம் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாம் தான் பின்னாடி கொஞ்சம் ஸ்லோவாக நடந்து வந்தோம். அதனால் கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. ஒரு 4-5 பேர் தான் இருந்தாங்க. ஸோ பொறுமையாக நின்று கடவுளை தரிசிச்சுட்டு போவோம். ஓம் நம சிவாய. இந்த லிங்கம் சுமார் 15 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இயற்கையாக உருவான லிங்கங்க. மொத்தம் 5 லிங்கம் இருக்கும். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், வானம், பூமி. நிறைய பேர் வரணும்னு ஆசைப்பட்டு வர முடியாமல் இருக்கிறவங்களுக்கும் வயதானவர்களுக்கும் மற்றும் எல்லா சிவபக்தர்களுக்கும் இந்த வீடியோவை நான் சமர்ப்பிக்கிறேன்.
யாருமே இல்லைங்க, ஃப்ரீயாக இருந்தது. செம தரிசனம் பாருங்க. அதுதான் ஆறாவது மலை. இந்த காட்டுக்குள்ளே இறங்கினா ஆறாவது மலை.
ஒரு அருமையான தரிசனம். சிவபெருமானை நல்லபடியாக பார்த்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பித்தோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிற வரைக்கும் பாய்.